இருபத்தேழாம் ஆண்டு கம்பன் கழகத்தின் ஆண்டு விழாவை முன்னிட்டு நீதியின் சிலம்பு நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இராமநாதபுரம் தனியார் திருமண மஹாலில் இருபத்தேழாம் ஆண்டு கம்பன் கழகத்தின் ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் கம்பன் கழகத்தின் நிறுவனர் ஆடிட்டர் சுந்தர்ராஜன் தலைமை தாங்கினார். கருணாகரன் மற்றும் வளர்மதி இளஞ்செழியன், தமிழரசி உதயகுமார், விஜயராணி கருணாநிதி, நகர்மன்ற உறுப்பினர் ஜெயராமன் ஆகியோர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். இதில் பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். தமிழ் இதிகாசங்கள், கம்பராமாயணம் பற்றிய கட்டுரைப் போட்டி, ஒப்பித்தல் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கம்பன் கழகத்தின் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
Nam Nadu டிவி நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.